தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்ற அம்பிகையின் ஸ்லோகத்துடன் இந்த நாளை ஏஎஸ்எம் இன்ஃபோ என்ற இந்த காணொலியின் மூலம் துவங்குகிறோம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாய் அமையட்டும். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே தை மாதத்திலே ஐந்தாம் நாள், வளர்பிறையிலே பிரதமை. துன்பங்களை நீக்கி செல்வங்களையும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெருக வைக்கக்கூடிய நாராயண பெருமானின் வாமன அவதார தினம். உத்திராட நட்சத்திரம் மாலை ஒரு மணி நாலு நிமிடம் வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். இன்று இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே ஹேமந்த ருது என்கிற முன் பனி காலத்திலே மார்கழி மாதத்திலே சுக்லபக்ஷத்திலே இருக்கக்கூடிய பிரதமையிலே இன்றைக்கு இருக்கிறோம். காலை வேளையிலே இன்னைக்கு ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிடம் வரைக்கும் அமாவாசை திதி இருந்தது. பிறகு பிரதமை திதி ஆகிடும். இந்த நாளிலே நமக்கு ஏழரை ஒம்பது ராகுகாலம் கால வேளையில், ஒன்றரை மூணு மத்தியான வேளையில் குளிகை நேரம், பத்தரை பன்னெண்டு காலை வேளையில் யமகண்டம், சூலம் கிழக்கு, தயிர் பரிகாரம். மகர லக்னத்திலே சூரியனின் இருப்பு நாழிகை நாலு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாழிகள். சூரியன் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடத்துக்கு உதயமாகிற இந்த நாளிலே திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். இந்த வஜ்ர யோகத்திலே இருக்க வஜ்ர நாம யோகத்திலேயும் கிம்ஸ்துக்னம் என்கிற கரணத்திலையும் இருக்கக்கூடிய நாம யோக கரணங்களை கொண்ட இந்த நாள் திங்கட்கிழமைனா இந்து வாசர யுக்தாயான்னு சொல்லுவோம். சூரியனையும் வணங்கக்கூடிய நமக்கு இந்த திங்கள் என்கிற சந்திரனையும் வணங்குவோம். ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் திங்கட்கிழமைன்னு வரும். இந்த திங்களை பிறைசூடிய பெருமான் அப்படிங்கிற சிவபெருமானை வணங்குவதும், திங்கள்னா இன்னொரு விஷயம்னு சொல்லுவோம், நாராயணனையும் சொல்லுவோம். அப்படி திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நாராயண பெருமான் விஷ்ணுவையும் வணங்குவது இன்றைக்கி ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி நிறைய நல்ல நல்ல காரியங்களெல்லாம் நடக்கிறதுக்கு இருக்குது. நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள்.
மேஷ ராசி நண்பர்களே, இன்றைக்கு உத்திராட நட்சத்திரம் என்கிற தனுசு ராசியிலிருந்து பயணம் செய்து மகர ராசிக்கு வரக்கூடிய சந்திரனாக அமைவதும் உங்கள் ராசியினுடைய அனைத்து விதமான ஸ்ட்ரென்த்தையும் ரிக்யூப் பண்ணுற மாதிரி பத்தாம் இடம் ஒன்பதாம் இடம் என்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால மனதில் கொஞ்சம் அமைதி இருக்கும். எல்லாம் கொஞ்சம் ஃபுல்ஃபில்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைவான விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடியது. கொஞ்சம் யோசித்து நிதானமாக வாரத்தின் முதல் நாளே ஆரம்பிக்கிறோம். செய்கிற காரியங்களெல்லாம் அமைதியாக நடக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு ரெசிப்ரோகேட் பெனிஃபிட் கொடுக்கறதாகவும் இருக்கிறதுனால சுபிட்சமான நாள் இன்றைக்கு. பணவரவை கொடுக்கக்கூடிய நாள். அதிகாரத்தையும் புகழையும் உங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய நாள் இன்று. மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண் துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய எனர்ஜி எல்லாம் நல்லா இருக்க போகுது. இந்த சர்வீஸ் ஓரியன்ட் விஷயங்களெல்லாம் நிறைய செய்வீங்க. பல விதத்திலும் உங்களுடைய ப்ரெசன்ஸை கொடுக்க போகிறீங்க. எடுத்து செய்து கொள்வது அப்படின்னு சொல்லுவாங்க. காரியங்கள்லாம் நீங்களே எடுத்து போட்டுட்டு செய்வீங்க. வேலையில் இருப்பவர்களுக்கும் அடுத்தவங்களுடைய டெஸ்க் ஒர்க்கையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அவங்க லீவ் போட்டால் பரவாயில்ல சார், நான் I will take care ஆஃப்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒர்க்கையும் நீங்கள் பேர்டனாக எடுக்காமல் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால அவங்க உங்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே அதிகாரிகளின் ஆதரவு பெறக்கூடிய நாள் இன்று. ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைக்கு உங்களுக்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். மிதுன ராசி நண்பர்களே, திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் மனசில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய உண்டு. உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா போதும். அடுத்தவங்களுக்காக ஜவாபு கொடுக்காம இருந்தால் சரி. மெயிலெல்லாம் அனுப்பும்போது ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி செக் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். கம்யூனிகேட் பண்ணும்போது கரெக்டாக கம்யூனிகேஷன் வச்சுக்கிடுங்க. பைசாலாம் நல்லபடியாக வரும். ஏதானு ஒன்று டாக்குமெண்ட்டில் தப்பான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி அதனால் சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனால் கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செய்த பின்ன யோசிக்கிறதுல செய்யும் முன்னே கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் இல்லையா? அதனால் பழ ஒரு வாட்டி நீங்கள் பண்ணின காரியத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கிறதும் நல்லது. இதுதான் குரு உங்கள்கிட்ட வக்கரமாக உட்கார்ந்துருக்கக்கூடிய தன்மை. அதனால் அவரை நீங்கள் இணைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். எட்டு ஆறு இந்த அதிர்ஷ்ட எண்ணும் துணை நிற்கும். வாழ்க வளத்துடன்.
கடக ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு வெற்றியின் இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் அந்யோன்யம் நல்லா இருக்கும். கணவன் மனைவிகளுக்கு பரஸ்பரம் ஒற்றுமை நிலவக்கூடிய சூழ்நிலை. வரக்கூடிய நாட்களிலே சில பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களுக்கான முத்தாய்ப்பான வேலைகளெல்லாம் இன்றைக்கி செய்வீங்க. கொஞ்சம் அதெல்லாம் ரீஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடாலஜியில் சிலதெல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் இன்றைக்கி செய்கிறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். கொஞ்சம் பயணத்தின் போதும் நீங்கள் அந்த நொறுக்கு தீனின்னு சொல்லுவோம், அந்த விஷயங்களெல்லாம் எடுத்து வச்சுருவீங்க. சாப்பிட்றதுக்கு கொள்றதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு சுப நிகழ்ச்சிகளெல்லாம் போவதற்கான வாய்ப்புகளெல்லாம் இருப்பதனால் அவங்களெல்லாம் பார்க்குறதுக்கான லிஸ்டிங் போன்ற விஷயம்லாம் எடுத்து அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் இன்றைக்கி செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. ஒன்பது நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணம் உங்களுக்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். சிம்மராசி நண்பர்களே, பல நாள் நான் ஆசைப்பட்டிருந்தேன் சார், இந்த கார் வாங்கணும்னு, இந்த டூ வீலர் வாங்கணும்னு அப்படின்னு மனதிலே கனவாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நனவாகக்கூடிய நாளாக அமைகிறது. அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம். கொடுத்த பணம் திருப்பி வரப்போகுது, ஆரோக்கியம் மேம்பட போகுது, யாருக்கிட்டையும் வம்பு வழக்கில் இருந்தால் அதெல்லாம் சரியாக போகுது, நம்ம மேலே இருந்த கேஸோ நம்ம போட்டிருந்த கேஸோ நமக்கு சாதகமாக போகுது. இதெல்லாமே நல்ல விஷயம் தானே. அதனால் ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுடைய மேன்மையை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். இன்றைக்கி நாளில் நீங்கள் இந்த காரியம் நான் இப்படி தான் செய்வேன்னு நீங்கள் ஏற்கனவே ரூல் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ப்ரொசீட் பண்ணிட்டு போகலாம். பாதை வகுத்து பின்ன நீங்கள் பயந்தன லாபம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய இன்றைக்கி தாற்பயமாக இருக்க போகுது. ஆறு ஐந்து என்பது வெற்றியாக உங்களுக்கு அமையும். வாழ்க வளத்துடன். கன்னிராசி நண்பர்களே, மனதிலே என்ன ஓட்டங்களை எல்லாம் குழந்தைகள் வழியாக இன்பமாக்கி கொள்வதிலே சமர்த்தர் நீங்கள். எனக்கு ஒரு அவுட்லெட் கிடச்சிருக்குங்க அப்படின்னு அந்த குழந்தைகளை கரெக்டாக டியூன் பண்ணி அவங்க மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் செய்து கொள்கிறீர்கள். அப்படி உங்களுக்கு அந்த டியூனிங் பெனிஃபிட்டெல்லாம் இருக்கக்கூடிய நாளிலே யூக லாபங்களும் வர்த்தக லாபங்களும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய கற்ற வித்தைகளெல்லாம் காட்டக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். கற்பனைகள் எல்லாம் நல்லாகவும் உத்வேகமாக இருக்கும். முக்கியமாக அந்த மீடியா துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. தொழிலிலே விருத்தியை கொடுக்கும். புதுசாக எதனா சேனல்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எண்ணங்கள்லாம் கொடுக்கும். மூணு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இன்றைக்கி உங்களுக்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன்.
துலாம் ராசி நண்பர்களே, மற்றவர்களை உயர்த்தி விடுவதிலே உங்களுக்கு ஆனந்தம். அப்படிப்பட்ட எண்ணத்தில் இருப்பதனாலே உங்களுக்கு ரிவ்யூ பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் நிதானித்து செய்கிறீங்க, அதனால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. முக்கியமாக வீடு, வாகனம் இந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேர் பண்ணுறீங்க. உங்கள் ராசிநாதனான சுக்கிரனுடன் சேரக்கூடிய சந்திரன் இருப்பதனாலே இந்த வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் ரீஒர்க் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கலரிங்கெல்லாம் சேர்க்கணும்லாம் எண்ணங்கள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் உங்களோட ஐடியாஸ்லாம் நிறைய மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே இதுக்கான விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இன்றைக்கி உங்களுக்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். வரவிருந்தால்தான் செலவிருக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் உங்களுக்கு இல்லை. இன்றைய நாள் உங்களுக்கு வரவான நாள், நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடிய நாள். முக்கியமாக கடைகள்லாம் வைத்திருக்கோம், துணிக்கடைகள் வைத்திருப்பவர், உணவுப் பொருட்கள் வைத்திருப்பவர்களெல்லாம் எனக்கு லாபம் உண்டு. யார் வந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக இருக்கும். புதிய பிரபணங்கள் மூலியமாக வரக்கூடிய சேர்க்கைகளும் அவர்கள் மூலம் வரக்கூடிய தொழில் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு லாபமாக மாறக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. சிலங்களுக்கு அரசியல் விஷயத்தில் லாபங்கள், பதவி போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், ஞானங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய எண்ண ஓட்டங்கள் இதெல்லாமே இன்றைக்கு இருப்பதனால் ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இன்றைக்கு உங்களுக்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்களை நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை. இன்றைய நாளிலே நமக்கு சந்திர பகவானுடைய செய்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்திலே தனகாரகன் இடத்துல போய் உட்கார்றார். அங்கே ஏற்கனவே சூரியன் இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு. இன்னைக்கு மனதிலே இனம் புரியாத கவலை வருவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தை பற்றின கவலை, ஆரோக்கிய சூழ்நிலைகளை பற்றின கவலை, முன்னேற்றம் இல்லையே என்ற கவலை, முன்னேறவில்லையே என்ற கவலை, இப்படி எக்ஸ்ட்ரா கவலைகள்லாம் நிறைய இருக்கும். அவங்கக்கிட்ட வார்த்தை கொடுத்து வார்த்தையில் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற கவலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் கவலைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி கொடுத்துடலாம். அப்படி கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, செஞ்ச பிறகு யோசிக்காதீங்க. மூன்று ஆறு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேற சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். பிரதம திதி. அதனால் செய்கிற காரியங்கள் எல்லாம் நிம்மதியாக செய்யணும், அடுத்தடுத்த விஷயங்களாக செய்யணுன்ற எண்ணங்கள்லாம் வரும். அப்படி செய்யும்போது ஒரு சின்ன பயம் வரும். நான் கரெக்டாக தான் போயிட்டுருக்கேன்னா, என்னுடைய செய்கைகள் கரெக்ட் தானா? இந்த சினிமாவில் சொல்லுவான், நான் சரி சரிதான் பேசுகிறேன்னா, சரியாக தான் பேசுகிறேன்னா ஒரு வாட்டி செக் பண்ணிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளை செக் பண்ணி செக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் இன்றைக்கி. அதனால் உங்களுக்கு செக்கிங் பாயிண்ட்டாக ஒருத்தரை வச்சுக்கிடுங்க. உங்கள் தாயார், தந்தையார், இல்லை மனைவி, இல்லை குழந்தைகள், இவங்ககிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கிடுங்க, நான் பேசுகிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அதுபோல் உங்களோட அலுவலகத்திலையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொஞ்சம் கரெக்டாக அவங்கள கேட்டு செய்வத கூட நாளாக முயர்ந்து மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகக்கூடிய நாள். அந்த எதிர்பாராத செலவுகள் வீண் செலவாக இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமை. அதனால் கொஞ்சம் கரெக்டாக தேவையான செலவுகளை மட்டும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடியது ராகு உட்கார்ந்துருக்கிறாரு, குருவினால் பார்க்கக்கூடிய ராகு. குழந்தைய எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்னு எண்ணங்கள்லாம் வரும். அது உபயோகப்படுமா படாதான்றது அப்புறம் தான் யோசிக்கும். அதனால் வீண் செலவு வந்தாக்க கொஞ்சம் மனசில் வைங்க, இதுக்கான பலன் கரெக்டாக நிற்குமா நிற்காதான்னு பார்த்துக்கிட்டு செய்யுங்க அப்படிங்கிற காஷனை இன்றைக்கி வச்சுக்கோங்க. இந்த நாளிலே நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குது. சந்திரனின் பிரயாணம் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பணிந்தவருக்கு பதவி அப்படிங்கிற வார்த்தைக்கு இன்னைக்கு இலக்கணமாக அமைப்போயிர்கள். யார் எதை சொன்னாலும் acceptance sir, yes sir, yes sir தான் இன்றைக்கி ஒரே வார்த்தை. எதுனா yes sir, okay sir, thanks sir, இவ்வளோதான் உங்களுக்கு. இதை அழகாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லோகம் தான் உங்களுக்கு இன்றைக்கி. இதை அழகாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. கொஞ்சம் மறித்து பேசினீங்கன்னா உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் உண்டு அப்படிங்கிறதும் வச்சுக்கோங்க. அதனால் வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி இந்த மூணு வார்த்தையை இன்றைக்கி ரிப்பீட்டடாக வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்க்கை நீங்கள் அமைதியாக ஓட்டுனீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனால் இன்றைக்கு சந்தோஷத்தை சாயங்கால வேளையில் சுவைக்கப் போகிறீர்கள். வாழ்க வளத்துடன்.